கடகராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள், நம்மளுடைய வார்த்தைகள், அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம், தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். எட்டாம் இடத்தில் ராகு, நமக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், பனிரெண்டாம் இடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய குரு பகவான். ஸோ இப்படி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு சில சமயத்தில் நம்ம நிறைய பாடங்கள் கற்றுப்போம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். சொந்த பந்தம் எப்படி நம்மள்கிட்ட நடந்துக்கிறாங்க, எந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசினாலும் அதை தவறாக புரிந்து கொள்வது, நம்ம குடும்பத்திலேயே நம்மளை வந்து புரிந்து கொள்ளாமல் போவது. ஸோ அது முக்கியமாக பிள்ளைகளும் கணவன் இப்படியாக இருக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா அப்பா அம்மாவோட சண்டை, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளோட சண்டை, இப்படி ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். அதனால் கடகராசி அன்பர்கள் வந்து எந்த ஒரு மனக்குறையாக இருந்தாலும் ராகு கேதுவினால் நமக்கு இது ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு மன சஞ்சலம் இல்லாமல் குடும்பத்தாருடன் சண்டை போடாமல் இருப்பது நல்லது. பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து நமக்கு சில மருத்துவ செலவுகளை கணவனுக்கோ மனைவிக்கோ கொடுக்கலாம். அதனால் சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் மருத்துவரை சென்று நம்ம பார்க்கிறது நல்லது. அதே போல் பாக்கியத்தில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுப்பார். இரண்டாம் இடத்தில் கேது சூரியன் வீட்லையும், எட்டாம் இடத்தில் ராகு சனி வீட்லையும் இருக்கிறது. பித்ரு காரியங்களை ஒழுங்காக நாம் செய்து வரலாம். கடகராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் திருமண வயதில் இருப்பவர்கள் சற்று நீங்கள் திருமணத்தை ஒத்தி வைப்பது நல்லது. காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயத்திலையும் மனஸ்தாபங்கள் வந்து காதலர்கள் பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். ஆகவே இந்த கடகராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் நாம் கவனமாக இருக்கலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், தொழில் செய்பவர்கள் இவர்கள் அனைவருமே உங்களினுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது மற்றவர்களுக்கு கடன் உதவிகள் செய்வதோ, எந்த ஒரு விஷயத்திலையும் நண்பர்களுக்கு போய் கையெழுத்திடுவதோ, இது வந்து நமக்கு ஒரு லீகல் ப்ராப்ளம் கொடுப்பதற்கோ இல்லை வழக்குகள் விசாரணைகள் தேவையில்லாத விஷயத்தில் நம்ம வம்புகளில் போய் மாட்டிக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஆகவே இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் அதிகமாக ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடை ஏற்படுத்தி கொண்டு நிறைய ஆலயங்கள் சென்று இறைவனை வழிபாடு செய்வது நல்லது. இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரிசி மற்றும் கருப்பு உளுந்தை ஆலயங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதில் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் திருமையம் சென்று அங்கு பெருமாளை தரிசனம் செய்து மற்றும் திருக்கோஷ்டியூர் சென்று அங்கு மாதவ பெருமாளையும் வணங்குவது மிகவும் நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக சங்கரன் கோவில் சென்று அங்கு ஹரி நாராயணனை வணங்கி அங்கு இருக்கக்கூடிய புற்றுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக ஸ்ரீரங்கம் சென்று அங்கு ரங்கநாதரை வணங்கி அங்கு இருக்கக்கூடிய கருட பகவானையும் வணங்க இவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ராகு கேது தோஷத்தினுடைய அந்த கடினமான அந்த பார்வை வந்து நமக்கு விலகும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆகவே இவர்கள் சட்டநாதர் ஆலயத்திற்கு சென்று அங்கு சட்டநாதரை வழிபாடு செய்வதும் ஆயில்ய நட்சத்திரத்தன்று இவர்களுக்கு சிறந்தது. ராகு கேது பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களிலேயும் எச்சரிக்கையுடன் இருப்பதற்கு நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த ராகு கேத்துவின் பெயர்ச்சியின் மூலமாக கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் உறவுகள் எப்படி என்பதை ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கலாம். ஆகவே உறவினர்களிடத்தில் வார்த்தைகளில் கவனம் தேவை. மற்றபடி பொருளாதாரத்திலேயும் சிக்கனமாக இருந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாகவே அமையும்.